ஆ நான் வண்டி எடுத்து ஓட்டி பழகிட்டு வரேங்க.
என்ன வண்டியில் எடுத்துக்கிற? ஓட்டு நான் இல்லாமல் எப்படி நீ ஓட்ட முடியும்? நான் பி தனியாலாம் ஓட்ட முடியாது.
ஆ நான் தனியா ஓட்டி பழகினாதான் எனக்கு பயம் இருக்காது.
ஆஹா, பின்னாடி ஒரு ஆள் உட்காந்தா ஓட்ட முடியல, தூக்கி விட்டுரு, அவ்வளோதான். நீ அந்த அந்த பல்ட்டி தான்.
இல்ல நான் கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டி பழகிருக்கேன்.
அப்புறம் அப்புறம் அந்த பல்ட்டி தான். தனியாக போனால் அந்த பல்ட்டி தான்.
இப்போ நீங்க பின்னாடி உட்கார வச்சு ஓட்டி
இது சார்ஜ்லேயே கீர் வண்டி ஒன்று ரெண்டு மூணுன்னு இருக்குது. நீங்கள் பார்த்து நிதானமாக இது பண்ணணும்.
தள்ளி பழகிருக்கேன். இப்போ நான் கொஞ்சம் ஓட்டி பழகலாம்ல தனியா.
ஆ, அது மத்தியானமாக ஓட்டலாம். ஓட்டும் போது ஒரு வீடியோ எடுத்து போடலாம்.
ஆ
இப்போ வந்து நீங்கள் ஓட்டாதீங்க. நான் வந்து பின்னாடி உட்காந்து ஓட்டி பழக்கணும். நானே ஒரு மூணு வாரம் போய் பழகிட்டு வந்தேன்.
அப்படி அப்படிங்கிறீங்களா?
ஆ, நானும் மூணு வாரம் போய் பழகிட்டு வந்தேன். இன்னொருத்தர் மூணு மாதமாக பழகிட்டு இருக்கிறாரு. இன்னமும் வண்டியே வாங்கல அவர்.
இல்ல நான் நான் என்னங்கிறேன்னா இப்ப நீங்க பின்னாடி உட்கார்ந்து எனக்கு
இதே பெட்ரோல் வண்டி மாதிரி கிடையாது. இது வந்து கீரு ஒன்று ரெண்டு மூணு அந்த மாதிரி கீர் இருக்குது. இது ஒன்று ரெண்டு கீர் தான் இருக்குது. நீங்களாக வந்து இது பண்ண முடியாது. ஒரு ஆள் பக்கத்தில் பக்கம் போனால் இருக்கணும். பின்னாடி உட்காந்து இப்படி இப்படி ஓட்டணும்.
இல்லப்பா நான் சொன்னது என்னன்னா
அதாவது வண்டி இது ஸ்டார்ட் ஆகும் தெரியாது, இதாகவும் தெரியாது, ரன்னிங் ஆகும் தெரியாது, சத்தமே வராது.
நான் தள்ளி ஓட்டியிருக்கேன். நானே தள்ளி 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 பழகிருக்கேன்.
தள்ளி தள்ளி முதல்ல தள்ளி பழகு, அதுக்கப்புறம் வந்து ஓட்டி பழகுங்க.
கொஞ்சம் ஓட்டி பழகிருக்கேன். எனக்கு தனியா விட்டீங்கன்னா நான் ஓட்டி பழகுவேன்.
இல்லை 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 ஒரு ஆள் பின்னாடி இருந்து கொஞ்சம் பழகும். நானே ரெண்டு மூணு வாரம் போய் நானே திணறிட்டு வந்திருக்கிறேன். என்ன சும்மா வந்து இந்த வண்டியை சும்மா கீர் வண்டி, இது வண்டி, எலக்ட்ரிக் வண்டி எல்லாம் இருந்தாலும் ஓட்ட முடியாது. கொஞ்சம் பார்த்து ஓட்ட முடியும்.
ஏன்னா பயத்தோடவே இருந்தா எதுவுமே ஓட்டி பழக முடியாது.
பழகி பழகிக்கல. மத்தியானம் மத்தியானம் கூட்டிகிட்டு போய் இப்போ அந்த பக்கம் யாருமே இல்லாத ரோட்டில் வந்து கொஞ்சம் பழகி விட்றேன்.
கொஞ்சம் மன தைரியத்தோட ஓட்டி பழகுனா ஓட்டி பழகிக்கலாம்.
இப்படி இப்படி மூவ் பண்ணணும்.
ஏன்னா எடுத்தானே கீழே விழுந்துருவேன். பயத்தோட இருந்தா எதுவுமே பண்ண முடியாது.
இல்லை இல்லை மத்தியானம் டைம் வந்து ஓட்டி பழகி விட்றேன். கொஞ்சம் ஒரு அரைவாசி பழகிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் எப்படி எப்படி மூவ் பண்ணணும். எதுக்காக லாரி வந்தாவே நீ ஆட்டம் கட்டிடுவேன்.
ஏன்னா நீங்க ஒரு தைரியம் சொன்னாதான் நான் ஓட்டி பழகுவேன்.
அப்படி இல்லை, எதுக்காக ஒரு லாரி வந்தாவே நீ கை கால் கிடுக்கிடுன்னு நடிக்கிற, ஒரு பஸ் வந்தால் கை கால் நடிக்கிற, ஒரு டிராக்டர் வந்தாலும் கை கால் நடிக்கிற.
அது வேணா அப்படிதான்.
அது வந்து ஓட்டு பழகும்போது கொஞ்சம் ரூல்ஸை ரூல்ஸ் வந்து கொஞ்சம் ஓட்டிடலாம் அப்படின்னு இருக்குது.
ஆனா வண்டி எடுத்து பார்க்கும்போது ஓட்டிடலாம் அப்படின்ற ஒரு ஞாபகம்.
ரூல்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும். ரூல்ஸ் எல்லாம் கொஞ்சம் கடைப்பிடிக்கணும். ஏன்னா இப்போல்லாம் எவனோ எப்படி வேணாலும் வண்டியில் போகிறான் ஒய் ஒய்ன்ட்டு.
ஆனா ரூல்ஸ் தான்ப்பா.
ம்
எனக்கு இந்த ரூட்ல அப்படி போகணும், அதுல அப்படி வரணும்னு எனக்கு தெரியும்.
ம்
ஆனா இதை வந்து போலீஸும் பிடிக்க மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க.
ம் ரைட்டு. இருந்தாலும் வந்து மூவிங் பண்ணும்போது இது வந்து வண்டி ஸ்டார்ட் ஆகிறது தெரியாது.
ஏன்னா
மூவிங் பண்ணும்போது பார்த்து நல்லா நான் வந்து ஒன்றில் ஒரு பாயிண்டில் வச்சுக்க தரேன், பின்னாடி உட்காந்துக்கிறேன்.
ஆ
அதுக்கு மேலே வந்து நீ மூவ் பண்ணி ஓட்டிக்கோ. நீ தனியால் ஓட்ட முடியாது. ஓட்டி ப பழகி தரேன் நான்.
இது இது ஓட்டுருக்குன்னா தனியா ஒரு இடம் இருக்குல்ல, அங்க கொண்டு போய் நான் ஓட்டலாம்ல.
ஆ, ஓட்டுறதுக்கு பழகிறதுக்கு தனி இடம் இருக்குது. இப்போ இங்கேயுமே இடம் இருக்குது, நாமளே ஓட்டிக்கலாம்.
ஆனா இது எட்டு போட்டும் பழக வேண்டியது இல்லை, எதுவுமே லைசன்ஸ் தேவையில்லை.
ஆமாம், இது வந்து சைக்கிள் மாதிரி தானே.
ஆமா, ஏன்னா நான் ஓட்டி பழகுறது எனக்கு நல்லதுங்க. ஏன்னா அடிக்கடி ஒரு கடைக்கு போகணும், நான் நடந்து
என் பொண்ணெல்லாம் முன்னே நல்லா ஓட்டியாப்பாப்பா, நல்லா ஓட்டிட்டு இருந்தீங்களா? இது ஒரு டைம் ஓட்டி பழக்கி விட்டா மூவ் பண்ணுறியா?
இல்ல ஒரு கடைக்கு போகணும்னாலுமே வேண்டவே வேண்டாம்.
ஆ ஆ வேண்டவே வேண்டாம்.
இல்ல ஒரு கடைக்கு போனாலுமே எங்க போனா நான் நடந்தே தான் போறேன்.
ம்
எனக்கு தான் சடிஞ்சிருச்சு நடந்து நடந்து போய்.
ம்
கம்முனு வண்டி ஓட்டி பழகிட்டா நினைச்சதப்பெல்லாம் வண்டி எடுத்து ஓடலாம்.
முதல்ல வந்து இப்போ வண்டி வந்து இங்கே திருப்புங்க முதல்ல எப்படின்னு.
இப்பவா
ஆ, இப்படி இருந்த வண்டி வந்து இந்த நெடவைக்கு போகிற மாதிரி முதல்ல திருப்புங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள் மக்களே, நண்பர்களே, ஃப்ரெண்ட்ஸுகளே பாருங்கள். ஆ, இப்படி போயாச்சு. முதல்ல வந்து இப்படி இருந்த வண்டி வந்து அப்படி திருப்புற மாதிரி பண்ணுங்கள்.
இருங்க இருங்க, பழகி விட்டுருக்குற எனக்கு அந்த மைண்ட்ல இருக்கு.
ம் ம் அப்படி போங்க. சரி இப்படி வாங்க. ரைட்டு. முதல்ல தள்ளி பழகணும்.
ஏன்னா அந்த பக்கம் அட்ஜஸ்ட்மெண்ட் தானே, எதுவுமே ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் தானே,
டச் விட்டு போச்சு. இந்த இந்த ஸ்கூட்டி வந்து கொஞ்சம் பழகுனாங்க. ஐம்பது நாற்பத்தி நாலு இது பாரு, முக்காடை போட்டு வச்சுருக்குது.
எதுவுமே ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் தாங்க.
அப்போ இன்னொரு வண்டி இருந்துச்சு, டிவிஎஸ் சாம்பு. அது வந்து நான் கொடுத்துட்டேன், ஒருத்தர் கொடுத்துட்டேன். மூணாயிரூவாய்க்கு விற்றுட்டேன்.
என்ன அதிசயமா வந்து
எந்த பக்கம்
ம் பாருங்கள்,
தள்ளுறீங்க?
திருப்பணுங்கிறீங்க இப்போ?
திருப்பிலாம். அப்போ அப்படி பின்னாடி போங்க, இப்படி இப்படி திருப்புங்க.
இருங்க இருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக
ம்
உங்களை நம்பி சாவி வேற போட்டு வச்சுக்கிறீங்க.
தான் பின்னாடி போகும்.
இருங்க, சாவி எடுத்துடலாம். சாவி இது பண்ணால் அந்த பல்ட்டி தான் போடும்.
போயிடலாம்
அதில் பாரு பொம்மை எவ்வளோ இருக்குன்ட்டு.
ம் பாருங்கள், வேப்பந்த பத்திரி வச்சுக்கோங்க நண்பர்களே.
உங்களை நம்பி எப்படி ஏறுறது, ஏறி உட்கார்றது, என்ன பண்றது? ஆ?
ம் ஃபஸ்ட்டு நான் தனியாக ஓட்டி பழகுறேன், அப்புறம் நீங்கள் ஓட்டுங்க.
ம் பின்னாடி பின்னாடி
நீ ஓட்டு பார்த்து நான் வந்து உட்கார மாட்டேமா.
பின்னாடி பின்னாடி முட்டாமல் பார்த்துக்கணும். முட்டுனுச்சுன்னா கிராஸ் தான். பார்த்தீங்களா?
இருங்க, அதே இடம் குறுகல்.
ஓ, இது ஏங்க ஏங்க இது கூமாப்பட்டி ஏட்டு இருக்குது.
அரை சென்ட் இடங்க, அரை சென்ட் இடங்க.
இது இடம் புரிஞ்சுக்கலாமா? பாருங்கள், அரை சென்டர் முன்னாடி பாருங்க.
ஆஹா, அங்கே போனால் இங்கே முட்டுது, இல்லை
நீங்கள் பாரு பாப்பா, இது கூடி அப்படி கேமரா கூடி நான் பாருங்க இது பண்ணுறேன்.
அங்கே போனால் இங்கே முட்டுது.
ஆஹா, பின்னாடி வந்து எப்படி பண்ணோம்னா காட்டுறேன்.
ஸ்டாண்ட் போட்டிங்களா?
நீங்கள் மெயின் ரோட்டில் பண்ணி கொடுத்துக்கிறீங்க, இது வந்து செவுரு இருக்குது, முட்டுதல்ல.
செவரு பார்த்தீங்களா? இப்படி வந்து இப்படி முதல்ல வந்து இப்படி பின்னாடி இதை மூவ் பண்ணணும்.
பாருங்க அசால்
ஏன்னா உங்களுக்கு சர்வீஸ் இருக்குங்க.
அப்படி போய் சர்வீஸ் ஆகுது, அதுதான் சொல்கிறேன்.
ஆ
அப்படி போய் இப்படி மூவ் பண்ணோம்னா
ஏன்னா
பாருங்க, திருப்பிட்டாருங்க.
திருப்பியாச்சு.
இப்போ புதுசாக
அவ்வளோதாங்க.
இப்போ ஆ திருப்பியாச்சு.
புதுசாக ஓட்டுறவங்களுக்குமே நான் சொன்னது வந்து புதுசாக ஓட்டுறவங்களுக்குமே
அப்படியே ஜம்ப் பண்ணி ஓட்டிக்கலாம். இப்போ பழையபடி நிறுத்தணுமா?
ஆமாம்,
பழையபடி நிறுத்துறதுக்கு என்ன பண்ணலாம்?
இந்த சைடு வாங்க. நீங்க
இல்லை, நான் சொல்கிறது என்னன்னா, நான் ஓட்டி பழகிட்டு இருக்கிறேன், நீங்கள் ரெகுலராக ஓட்டிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு சர்வீஸ் இருக்கும்.
இந்த பக்கம் வாங்க,
இருங்க, கால் மேலே விட்டுறாதீங்க.
கால் மேலே உள்ள இந்த பக்கம் வாங்க.
பாருங்க
பாருங்க, தலை தள்ளி பழக்கிறதுக்கே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டேங்குதே.
இதே வேப்பந்தலை இங்கே வச்சிருக்கிறீங்க.
இல்லைங்க, நான் ஃபஸ்ட்டாக இங்கே இருந்துச்சு
பாருங்க, தள்ளவே தெரியாத ஒருத்தவங்களுக்கு எப்படி வண்டி ஓட்ட பழகிறது?
இல்லைங்க. இப்படி பாருங்க, இப்படி வந்து பழையபடி வந்து வண்டி நிறுத்தியாச்சா?
இப் ஏஹா, இப்போ வந்து மெயின் ரோட்டில் தான் நாங்கள் ஓட்டு.
ஆ ரைட்.
இன்னொரு டைம் கொண்டு போகணும் பார்த்து.
காலு இந்நேரம் காலாலேயே இது பண்ணியிருப்பீங்க.
ஆளுங்க என்னென்ன சொல்கிறாங்க பாருங்க, கம்பி கட்ட கதையெல்லாம். ஆ ரைட், பழையபடி வந்து வண்டி நிறுத்தியாச்சா?
ஏன்னா
ஆ சரி, இன்னொரு டைம் நீங்கள் இது பண்ணுங்க. இதுதான் தள்ளி தள்ளி பழகிறது இதுதான்.
போதும் போதும். இன்னும் எனக்கு மெயின் ரோட்டில் தான் பழக்கமாச்சுங்க இது.
கொடுங்க. இல்லை இல்லை, முதல்ல வந்து தள்ளி பழகணும்.
போதும், இன்னொரு ட்ரிப்பு பார்க்கலாம்.
பாருங்க
சரி,
பாப்பா, நீ தள்ளுவீங்களா? ஆ தள்ளுங்க பார்க்கலாம். முதல்ல ஸ்டாண்ட் எடுத்து விடுங்க. இப்போ வர வண்டி ஸ்டாண்டே இல்லாமல் இருக்க மாட்டேங்குது.
வண்டி வெயிட்டா இல்லையாம்மா?
பின்னாடி போங்க.
வண்டியெல்லாம் எனக்கு நார்மல் வெயிட்டு தான், வேண்டாம் விடுங்க.
What is this?
கொஞ்சம் எனக்கு அந்த ரோடுன்னா அப்படியே ஸ்ட்ரைட்டாக போய் திரும்பிக்கலாம். இது வந்து அங்கங்கே செவுரு முட்டுதுங்க, வேண்டாம்.
ம் கொஞ்சம் அது இல்லை, முதல்ல இங்கே தள்ளி பழகினா தான் ரோட்டில் ஓட்ட முடியும்.
பார்த்து
ம்
அதுதாங்க, முதல்ல ஒரு கிரவுண்டில் போய் நல்லா ஓட்டி பழகணும்.
அதாவது முதல்ல தள்ளி பழகணுங்க. ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு
இப்போ நீங்கள் வந்து முன்னாடி உட்கார வச்சு பின்னாடி வந்து நீங்கள் இப்படி ஓட்டுங்க அப்படி ஓட்டுங்கன்னு சொல்கிறீங்க.
இல்லை இல்லை ரைட்டு. அது போக இங்கே முதல்ல முதல் இந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து உட்காந்துருச்சு.
ஆ முதல் ஸ்டாண்ட் நல்லா உட்காந்துருக்கான்னு பார்க்கணும்.
இந்த இடத்துல வந்து எப்படி நாங்கள் முன்னாடி வந்து கரெக்டாக இருக்குமே,
ஆமாம், ஸ்டாண்டு இதாகுது, அப்படியே வழுக்குதா?
ஒன்றா ஒன்றாகாது.
சரி போகலாங்க, ஏன் விபரீதம்.
இப்போ முதல்ல வந்து இந்த இடத்துல வந்து திருப்பி பழகணும், அப்போ தான் ரோட்டில் ஓட்ட முடியும்.
சரி பாய்ங்க.
அவ்வளோதான்.
சரி நண்பர்களே, இந்த G T P YouTube channel பாருங்கள், மழை வர மாதிரி இருக்குது. சரி, இன்றைக்கி போகல, வண்டி எடுத்துலாம் அப்படின்ட்டு மத்தியானம் போய் கொஞ்சம் ஓட்டி பழக்கி விடணும் உங்களுக்கு. G T P YouTube channel நண்பர்களே. இப்போ செடி கூட கொஞ்சம் இதாகிடுச்சு. அந்த சைடு செடியில் வச்சுருக்கிறேன் நான். அந்த பக்கம் வந்து நேற்று இந்த குத்து போட்டலாம், அந்த பக்கம் செடியில் வச்சு விட்ருக்குறேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றினா நல்லாயிருக்கு. அப்புறம்
இந்நேரத்துக்கு எந்த செடி வச்சாலும் வாடி போகும்.
வாடி போக நேற்று
காலையில் சாயங்காலம் ஏதோ ஒரு செடி வைக்கலாம்.
இல்லை மழை வந்துச்சுன்னா அப்படியே உயிர் பிடிச்சிக்கு. என்ன மழை வந்துச்சுன்னா அப்புறம் துளசி எல்லாம் பாருங்கள், சனிக்கிழமை பறித்து கோயில் கூட கொடுக்கலாம் கொடுக்கலான்னு ஐடியா பண்ணிகிட்ருக்குறோம். ஆமாம், இந்த நேரம் ஒரு மா இது என்ன வச்சோம்ல, இது மாதுளை வச்சோம்ல, இந்த நேரம்
ம் அதெல்லாம் இது பெருக்கான் வந்து சாப்பிட்டுட்டு போயிடுச்சு.
பெருக்கான் சாப்பிட்டு போயிடுச்சா. இந்த பெருக்கானுக்கு, இந்த எறும்புக்கு, இந்த எலிக்கு, இந்த பெருக்கானுக்கு இதுக்கு தான் இரையாயிட்டு இருக்குது.
பாருங்க எவ்வளோ புளி பறித்து வச்சிருக்குதுன்ட்டு பெருக்கான்.
இது கூட ஒன்று ரெண்டு நாள் விட்டு எடுத்து ரிமூவ் பண்ணிட்டு அந்த பக்கம் செடி நட்டியிருக்கிறேன். இது ரெண்டு நாள் விட்டு ரிமூவ் பண்ணிட வேண்டியதான்.
ஏன்னா வாட்டின வாடின செடி இங்கே இது நல்லா இல்லை.
பாருங்க, இது கூட துளசி வந்து ஒன்று கருகிருச்சு. இது கூட இது பண்ண நாளைக்கு, இன்றைக்கி வேண்டாம், நாளைக்கு சனிக்கிழமை வேண்டாம், நாளைக்கு வெட்டிடலாம்.
வெட்டிடலாம், நாளைக்கு வெட்டிடலாம். இன்னைக்கு சனிக்கிழமை வெட்டக்கூடாது.
இது
அது மூணு மாதம் அஞ்சு மாதம் தாங்க, அப்புறம் செடி வாடிடும்.
ஆமாம்மா. சரி, வண்டி ஓட்டுற வீடியோ உங்களுக்கு, வண்டி ஓட்டி பழக்கி விட்ற வீடியோ ஒரு உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து போடுறேன் நண்பர்களே. இது G T P YouTube channel, subscribe பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.